Welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசானது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் நிறைய குழப்பங்கள், கேள்விகள், சந்தேகங்கள் எழுந்திருந்த நிலையில், அதாவது 2025ஆம் ஆண்டு பொங்கல் பரிசானது பொங்கல் தொகுப்பு ரொக்கம் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுமா வழங்கப்படாதா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் நிறைய சந்தேகங்கள், கேள்விகள், குழப்பங்கள் எழுந்திருந்த நிலையில் சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பில் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? இது யாருக்கெல்லாம் வழங்கப்படும், எப்படி வழங்கப்படும், எந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும், யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படாது அப்படின்ற முழு விவரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதிய நபராக இருக்கீங்க அப்படின்னா உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா Tamilnadu டில் அடையாளமாக திகழ்வது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை ஆகும். சரிங்களா? அதாவது ஆண்டுதோறும் ஜனவரி மாதத்தில் வரும் இந்த பொங்கல் பண்டிகையை உலகம் முழுவதும் வாழும் தமிழக மக்களால் வந்து பார்த்தீங்கன்னா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சரியா? அதாவது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்காகவே பொங்கல் பரிசு மற்றும் ரொக்கமும் வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது தமிழக மக்கள் மற்றும் இல்லை, இலங்கை முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் தொகுப்பு மற்றும் ரொக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதாவது பொங்கல் பண்டிகைக்கான பரிசு தொகுப்பு வழங்கும் பணி வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு துரிதப்படுத்தியுள்ளது. அதாவது கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா Tamilnadu முழுவதும் உள்ள மக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா முழு வீச்சில் நடைபெற்று கொண்டு வருகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு பெறும் மக்களுக்கான டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள், அதாவது ஜனவரி 3ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா விநியோகிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்காக அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன்கள் அச்சடிக்கப்பட்டு, அதாவது இந்த டோக்கன்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அச்சடிக்கும் பணி வந்து தீவிரமாக நடைபெற்று வருகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த டோக்கன்களை நியாய விலைக்கடை ஊழியர்களே, அதாவது நம்ம ரேஷன் கடைக்கு செல்ல வேண்டாம், அதாவது வீடு தேடியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அந்த டோக்கன்களில் பொங்கல் பரிசு தொகுப்பு எந்த தேதியில் எந்த நேரத்தில் வழங்கப்படும் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே குறிச்சிருப்பாங்க. சரிங்களா? அதாவது உங்கள் அந்த டோக்கன் இருக்குன்னு வைங்களேன், அந்த டோக்கனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டைமில் வாங்கணும், எந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாளில் வந்து நீங்கள் போய் அந்த வாங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்ற விடம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பொங்கல் பரிசு தொகுப்பு காலையில் 100 பேருக்கும் மதியானம் 100 பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட உள்ளதாக சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன கூட்டல் நெரிசல் அதிகமாக இருக்கும், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வயசானவர்கள், முதியோர்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றத மாண்பு முதல்வர் மு.க. ஸ்டாலின் மனதில் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கருத்தில் கொண்டு, அதாவது காலையில் ஒரு 100 பேருக்கும், அதாவது மாலை மதியத்திற்கு மேல், சரி, ஆஃப்டர்நூன் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறதாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அரசு சார்பில் வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது இதில் வந்து ரொக்கம் எதுவும் அறிவிக்கல, அதாவது வந்து பொங்கல் தொகுப்பு மட்டுமே சொல்லியிருக்காங்க.
பொங்கல் ரொக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்றத நான் முழுசாக சொல்லிடுறேன். அதாவது Tamilnadu முழுவதும் உள்ள 2.20 குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட உள்ளதாக சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அது அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா Tamilnadu அரசு குடும்ப அட்டை வைத்துள்ள மக்களுக்கு மட்டுமின்றி இலங்கை தமிழர் முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பானது வழங்கப்பட உள்ளதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான Tamilnadu அரசு சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 249.75 கோடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரியா? பொங்கல் பரிசு தொகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட உள்ள கரும்பு அந்தந்த மாவட்ட விவசாயிகளுக்கே, அதாவது இப்போ தருமபுரின்னு வைங்களேன், தருமபுரி மாவட்ட விவசாயியாக இருக்கட்டும், சரிங்களா? அது நீலகிரினா நீலகிரி மாவட்ட விவசாயியாக இருக்கட்டும், சரிங்களா? அந்தந்த விவசாயிகள்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக தமிழக அரசு வந்து கொள்முதல் செய்ய உத்தரவு ஒன்று எடுத்திருக்காங்க, சரிங்களா? அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நாளில் உரிய காவல்துறை பாதுகாப்பு நியாய விலைக் கடையில் நிப்பாட்டி வச்சிருக்காங்க சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு சார்பில் சண்டைகள் சச்சரவு ஏற்படக்கூடாது அப்படின்றத நம்ம மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் மனதில் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நியாய விலைக் கடைகளில் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காவலர், அதாவது போலீஸ் வந்து நிப்பாட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறை பாதுகாப்புடன் வந்து பார்த்திங்கன்னா நியாய விலை கடைகளில் செயல்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிங்கன்னா அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? பொங்கல் பண்டிகையை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 2 வாரமே இருப்பதால் பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்குவதற்கான கரும்பு கொள்முதலிலும் அரசு தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா நடவடிக்கையில் இறங்கியுள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மேலும் கரும்பு விவசாயிகளுக்கு தங்கள் கரும்புகளையும் தீவிரமாக விற்பனை செய்யும் நடவடிக்கையும் இறங்கியுள்ளதாக சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அந்தந்த மாவட்ட விவசாயிகள்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரும்பாக இருக்கட்டும், மஞ்சளாக இருக்கட்டும், எந்த ஒரு நம்ம பொங்கலை வைப்பதற்கு தேவையான அனைத்து ஊரையும் நம்ம தமிழ்நாட்டு விவசாயிகள்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா கொள்முதல் செய்ய போகிறதாக சொல்லியிருக்காங்க. அந்தந்த அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தடையின்றி கிடைக்க வலியுறுத்தியிருக்காங்க, சரிங்களா? வலியுறுத்திருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது நம்மளுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 1-2 நாட்களில் டோக்கன் வந்து அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த ஊரில் அந்தந்த வார்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடை ஊழியர்களே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு இருக்காங்க, சரிங்களா? அதாவது நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு ரொக்கத்துக்கு வந்துடுவோம், சரியா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா வருடம் வருடம் தமிழக மக்களுக்கு தமிழக அரசால் வந்து பார்த்திங்கன்னா 1000மோ 2000மோ ஒரு 2500 இல்லை 500 ரூபாயோ வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொக்கம் வந்து வழங்கப்படும், சரிங்களா? அதாவது 2023ஆம் ஆண்டு திமுக தனது ஆட்சி கைப்பற்றவுடன் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்புகளுடன் இருந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த எதிர்பார்ப்புகளுடன் இருந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா கொடுப்பாங்க, 2000 ரூபா கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்த சூழ்நிலையில் வெறும் வந்து பார்த்திங்கன்னா 21 வகையான மளிகை பொருட்கள் கொண்ட வித்து கரும்பு ஒரு மஞ்சள் துணிப்பையுடன் வந்து பார்த்திங்கன்னா மட்டுமே வழங்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் எந்த ஒரு ரொக்கமும் அறிவிக்கப்படவில்லை, சரிங்களா? வெறும் மளிகை பொருட்கள் மட்டுமே 21 வகையான மளிகை பொருட்கள் மட்டுமே அறிவிக்கப்பட்டிருந்தது, சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குளறுபடிகள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் வந்து உருகிய நிலையில் காணப்படுவதாகவும், அதாவது அந்த புளியில் வந்து பார்த்திங்கன்னா பல்லி இருப்பதாகவும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சி இதர கட்சி தலைவர்கள்லாம் வந்து குற்றம் சாட்டிருந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குளறுபடியும் இருக்கக்கூடாது, சரிங்களா? எந்த ஒரு குற்றச்சாட்டும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அரிசி, பச்சரிசி, வெல்லம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு, சரிங்களா? இது மட்டுமே வழங்கப்பட்ட இருந்த நிலையில் ரொக்கம் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வந்து வழங்கப்பட்டு இருந்துச்சு, சரிங்களா? அது வந்து மக்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக தான் பார்க்கப்பட்டது. என்னதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளாக கொடுக்கறதுனாலையோ மக்கள் கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 1000 ரூபாய் கொடுத்தா தான் மக்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக தான் நம்ம பார்க்கப்பட்டு வருகிறது, சரிங்களா? அதாவது 2025ஆம் ஆண்டு, சரிங்களா, ஒரு சில சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசானது ரொக்கம் வந்து அறிவிக்கப்படவில்லை, கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் கட்சி, அதாவது எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் எழுப்பியிருக்காங்க, எதனால் கொடுக்க முடியல? அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட்ட நிதி பற்றாக்குறை இருக்கிறன்ற காரணத்தினால், சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 என்பது வழங்கப்பட்டு கொண்டு வருகிறது, சரிங்களா? இதற்காக வந்து பார்த்திங்கன்னா பலாயிரம் 25,000 கோடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தில் மாணவர்களுக்கு, சரிங்களா, மாணவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய் வழங்கப்படுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரே குடும்பத்தில் சார்ந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மாதம் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபாய் மாதம் மாதம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதற்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கோடி வந்து பார்த்திங்கன்னா பல லட்சம் கோடிகள் வந்து தமிழக அரசால் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில் இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு ரொக்கம் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படுறதுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கிறது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை கூட்டத்தில் இன்னும் வந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியாகவில்லை, சரிங்களா? அதாவது 2025ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு ரொக்கமானது நம்ம தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அறிவிப்பாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா 1-2 நாட்களில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய எதிர்பார்ப்புடன் இருக்கிறது. ஸோ கைஸ், அவ்வளோதான் அந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.